Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
ஏங்க, சமைக்கிறத விட கஷ்டமான வேலை தினமும் 3 வேளையும் என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறது தான். இன்னைக்கு பொங்கல் தக்காளி சட்னி. பொங்கல்னா பொதுவா எல்லாரும் தேங்காய் சட்னி தானே வைப்பாங்க. எல்லார் மாதிரியே நானும் இருந்துட்டா அப்புறம் சுந்தரம் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிறதுல என்ன இருக்கு? அரிசி பருப்ப குக்கர்ல போட்டு வெயிட் போட்டு அடுப்புல எடுத்து வைங்க. 4 விசில் வந்ததும் மறக்காம ஆஃப் பண்ணுங்க.
வச்சாச்சுமா.
என்னங்க, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? மறந்துட மாட்டீங்களே?
சரிம்மா.
ஆமா, இப்படிதான் சொல்றீங்க, ஆனா மறந்துடுறீங்க.
எத்தனை நாளா சமைச்சிட்டு இருக்கேன்.
குட் மார்னிங் பா.
Good morning Vaishu. Coffee ready.
என்னப்பா வழக்கம் போல அம்மாவோட வாய்ஸை கேட்டுதான் சமையல் பண்ண ஆரம்பிச்சிங்களா? டெய்லியும் அம்மா வாய்ஸ் கேட்டுதான் சமையல் பண்ணணுமா?
அம்மா வாய்ஸ் கேட்டு தான் சமைக்கணுமா? அம்மாவோடு சேர்ந்து சமைக்கிறேமா? உன்னோட அம்மா குரல் கேட்டுட்டு இருந்தா எனக்குள்ள எப்பவுமே பெரிய எனர்ஜி வருமா. அவ போனதுக்கு அப்புறம் அவ குரல் தான் சீக்ரெட் ஆஃப் my energy. இந்தா உன்னோட எனர்ஜி, இது நான் கொடுக்குற எனர்ஜி.
Thank you. அப்பா, நான் வந்து போட்டுப்பேன்ல, நீங்க எதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்றீங்க?
காஃபி போடுறது அவ்வளோ பெரிய வேலையாம்மா?
என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க?
காஃபி போடுறது அவ்வளோ பெரிய வேலையாம்மா? அப்படி கேட்கட்டுமா?
டீ கடையில டீ மாஸ்டருக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா?
சொல்லுமா.
டெய்லி 900 ரூபாய்.
அப்ப வீட்டுல வெட்டியா இருக்கிறதுக்கு பதிலா டெய்லி டீ கடைக்கு போய் 900 ரூபாய் சம்பாதிக்கின்ற.
அப்பா, நீங்க போடுற காஃபி எப்படி இருந்தாலும் உங்க பொண்ணு நான் சூப்பரா இருக்குன்னு போய் சொல்லிட்டு குடிப்பேன். ஆனா கஸ்டமர் அப்படி சொல்ல மாட்டாங்கல்ல.
சைக்கிள் கேப்ல என் காஃபி நல்லா இல்லைன்றல்ல, நாளைக்கு பார், இதை விட மோசமா போடுறேன்.
சூப்பரா இருக்குப்பா. அப்பா, நான் அப்படி சொல்லலப்பா, நீங்க போடுற காஃபி அப்படியே அம்மா போடுற காஃபி மாதிரியே இருக்கு.
எப்படி அவ்வளவு மோசமாவா இருக்கு? ஐயோ கஸ்தூரி, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
அப்பா, இன்னைக்கு நம்ம டாக்டரை பார்க்க போகணும்.
அப்படியா?
ம்.
ஓ, இந்த காஃபி சாப்பிட்டா டாக்டர் பார்க்க போகணுமா?
அப்பா, உங்களோட ரெகுலர் செக்கப்பா.
ஓ, என்னுடைய டாக்டர் சொல்லிட்டேன், டாக்டரா போறவளும் சொல்லிட்டேன், அப்புறம் என்னம்மா ஆட்டோக்காரர்கிட்ட சொல்லிட்டேன், வந்துருவாரு, கிளம்பலாம்.
ம், சரிப்பா.
காஃபி குடி.
ம்.